வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் இது யாருடைய அரசாங்கம் அப்படின்ற கேள்வி நமக்கு அடிக்கடி வரும். அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சியெல்லாம் இது வந்து ஒரு கார்ப்பரேட் அரசாங்கம் அப்படின்ற மாதிரி சொல்றதெல்லாம் நம்ம கேட்டிருப்போம். இந்த வீடியோ முடியும் போது இந்த அரசாங்கம் கார்ப்பரேட் அரசாங்கமா அப்படின்ற ஒரு கேள்விக்கு பதில் தெரிஞ்சிருக்கும். ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு இப்போ இருக்கிற பிரதமர் modi அவர்கள் அப்போ என்ன சொல்லியிருந்தாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவின் கடன் சுமை எல்லாத்தையும் அடைச்சிட்டு ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும் பதினஞ்சு லட்சம் போடுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னதை நம்ம பார்க்க முடிஞ்சது. ஆனால் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ எவ்வளோ கடன் சுமை அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருப்போம், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரி, இப்போ இருக்கிற அரசாங்கம் வந்து கார்ப்பரேட் அரசாங்கமா அப்படின்றதுக்கான கேள்விக்கான பதில் இப்போ பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு பிரதமர் modi தலைமையில் ஆட்சி அமைக்கிறாங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபது வரைக்குமே கார்ப்பரேட் வரி எப்பயுமே குறையல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறமா கார்ப்பரேட் வரியை குறைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நிதியாண்டுல கார்ப்பரேட்ல இருந்து மத்திய அரசாங்கத்துக்கு எவ்வளவு வரி வந்திருக்கு அப்படின்றதான் இப்போ நம்ம பார்க்க போறோம். ரெண்டாயிரத்தி பதினெட்டு டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் நிதியாண்டுல கார்ப்பரேட் வரி ஆறு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி. அதுவே வருமான வரி பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்சத்தி அறுபத்தோராயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தோரு கோடி தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபதாம் நிதியாண்டுல கார்ப்பரேட் வரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தாறு கோடி. அதுவே வருமான வரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா நாலு லட்சத்தி எண்பதாயிரத்தி இரநூத்தி எழுபத்தாறு கோடி. அப்போதான் மத்திய அரசாங்கம் முடிவு எடுக்கிறாங்க என்னன்னாக்கா கார்ப்பரேட் வரி கொஞ்சம் குறைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோனாக்கா முப்பது சதவீதத்திலிருந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் வரைக்கும் அவங்களுக்கு குறைக்கிறாங்க. சுமார் எட்டு சதவீதம் கார்ப்பரேட் வரி குறைக்கிறாங்க. அப்போதான் கோவிட் ஸ்டார்ட் ஆகுது. அந்த சூழ்நிலையே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் மத்திய அரசுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி நாலாயிரம் கோடி எதுல இருந்து லாஸ் ஆகுதுனாக்கா கார்ப்பரேட் வரி வரும் இல்லையா, அதுல இருந்து வரது குறையுது. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் நிதியாண்டுல கார்ப்பரேட் வரியிலிருந்து மத்திய அரசாங்கத்துக்கு எவ்வளவு பணம் வருதுன்னு பாத்தீங்கன்னாக்கா நாலு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரத்தி எழுநூத்தி பத்தொன்பது கோடி. ஆனா அதுவே வருமான வரியிலிருந்து நாலு லட்சத்தி எழுபதாயிரத்தி நானூத்தி அறுபத்தி ரெண்டு கோடி. கிட்டத்தட்ட நம்ம அவங்களை பீட்டே பண்ணிட்டோம். சொல்லப்போனா வருமான வரி வந்து கார்ப்பரேட் வரியோட அதிகமாக வசூலாயிடுச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் நிதியாண்டுல கார்ப்பரேட் வரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஏழு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி முப்பத்தி ஏழு கோடி. அதுவே வருமான வரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி மூணு கோடி. இதுல என்னன்னா கார்ப்பரேட் வரி எட்டு சதவீதம் குறைச்சுமே இவ்வளவு கட்டியிருக்காங்கன்னா பாத்துக்குங்க. அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நிதியாண்டுல கார்ப்பரேட் வரி எவ்வளவு கட்டிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் நிதியாண்டுல கார்ப்பரேட் வரி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்பது லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தஞ்சு கோடி. ஆனால் அதுவே வருமான வரின்னு பார்த்தீங்கன்னாக்கா பத்து லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி முந்நூற்றி இருபத்தஞ்சு கோடி. கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி வருமான வரி அதிகமாக கொடுத்துருக்கோம் இந்த நிதியாண்டுல. ஆனால் அதுவே கார்ப்பரேட் வரியிலிருந்து எட்டு சதவீதம் குறைக்காம இருந்தால் மத்திய அரசாங்கத்துக்கு ஒரு நல்ல வருமானம் கிடைச்சிருக்கும். அதனால நமக்கு எதனா பலன் கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வருமான வரியிலிருந்து எதனா ஒரு பர்சன்டேஜ் ரெண்டு பர்சன்டேஜ் குறைச்சிருக்கலாம். ஆனால் கார்ப்பரேட் வரி அதிகரிக்குமா? கண்டிப்பாக அதிகரிக்காது. என்னன்னா நம்ம கிட்டே இருந்து வருமானத்துல இருபது டு முப்பது பர்சன்டேஜ் வரி கட்டுறோம். அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு ஒரு பதினெட்டு பர்சன்டேஜ் வரி கட்டுறோம். கிட்டத்தட்ட வருமானத்துல மட்டும் ஒரு நாற்பது பர்சன்டேஜ் வரி கட்டுறோம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. ஆனா வரி கட்டுறது தப்பா சரியான்னு கேட்டா சரிதான். எந்த அளவுக்கு நம்ம வரி கட்டுறோம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனா யூஎஸ்ஏ, கனடா போன்ற வெளிநாடுகள்லையும் வருமான வரி கட்டுறாங்க. முப்பது டு நாற்பது பர்சன்டேஜ் அவங்களுக்கு வர வருமானத்திலிருந்து வரியா கட்டுறாங்க. ஆனா அங்க வந்து நல்ல எஜுகேஷன், நல்ல மருத்துவம், அதுக்கப்புறமா நல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லாம் இருக்குது. ஆனா இங்க கேட்டால் கல்வி இருக்குதான்னு கேட்டால் கல்வி இருக்குது, மருத்துவம் இருக்குதான்னு கேட்டால் இருக்குது. ஆனா எல்லாமே நல்லா இருக்கான்னு கேட்டால் ஒரு பெரிய கேள்விக்குறி தான். மட்டும் இல்லை, சரி நம்ம உடம்பு சரியில்லை வெளியில ஆர்டர் பண்ணி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில என்ன ஒரு பொருள் ஆர்டர் பண்ணாக்கா முந்நூறுபா ஒரு பொருள்னாக்கா அதுல வந்து அறுபது ரூபாய் ஜிஎஸ்டியா இருக்குது. இப்படி அத்தியாவசிய பொருட்களுக்குமே பதினெட்டு டு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வரியை கட்டினாக்கா நம்ம என்ன பண்றது? அது மட்டும் இல்லை, இன்சூரன்ஸ் இன்சூரன்ஸுக்கு மட்டுமே பதினெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி போட்டிருக்காங்க. பைக் வாங்கினா இருபத்தெட்டு சதவீதம் ஜிஎஸ்டி, ஆனால் ஹெலிகாப்டர் வாங்கினா அஞ்சு சதவீதம் ஜிஎஸ்டி. ஹெலிகாப்டர் நம்ம வாங்க முடியுமா? வாங்க முடியாது. இப்படி அத்தியாவசியமான தேவையான சில பொருட்களுக்கு பதினெட்டு டு இருபத்தெட்டு பர்சன்டேஜ் வரியை கட்டினா சரியா நியாயமா? நீங்களே சொல்லுங்க. இந்த வீடியோ நீங்க ஃபுல்லா பார்த்துருந்தா உங்களுக்கு ஒரு பதில் கிடைச்சிருக்கும். என்னக்கா, இந்த வீடியோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் ஒரு கேள்வி கேட்டிருப்பேன். அதற்கான பதில் இந்த வீடியோ முடியும் போது உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி bike tax versus helicopter tax சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதை பக்கத்துனால நீங்க பார்க்கலாம். இந்த மாதிரியான உண்மையை தெரிஞ்சுக்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.